ஆனந்தவாசி, ஆனந்தமாய் நீ வாழ வேண்டுமா? ஆனந்தமாய் இந்த பிரபஞ்சத்தில் நீ வசிக்க வேண்டுமா? என்ன செய்யணும்? அதைத்தான் சொல்ல இருக்கின்றேன். ஆனந்தம் என்பது ஒவ்வொரு பிறப்புக்கும் இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு. அதுவும் இந்த அற்புதமான மனித பிறப்பே நமக்கு கொடுத்தது ஆனந்தமாக வாழ்வதற்காகத்தான், ஆனந்தமாக வாழணுங்கிறதுக்காகத்தான். அதற்காகத்தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை விட்டுட்டு வேற எதையோ பார்த்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த ஓட்டத்தில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா நத்திங், ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை. சரி, எதற்காக இந்த பிறப்பு? ஆனந்தமாக இருப்பதற்கு. நம்ம எதையை வச்சு ஆனந்தமாக இருக்கோம்? நமக்கு தெரிஞ்சு பணம், பேரு, புகழ், ஆனந்தம், குடும்பம், ஆசைகளை நிவர்த்தி பண்ண ஆனந்தம் நினைக்கிறோம். இது பேர் ஆனந்தம் அல்ல, அது பேர் ஒரு கிளர்ச்சி. மகிழ்ச்சியும் கூட இல்லை, அது ஒரு கிளர்ச்சி. ஒரு உயிருக்கு ஆனந்தம் என்பது அகத்தில் இருக்கக்கூடிய சக்தி மையங்களை தூண்டி விடுவதன் மூலமாக இயல்பாகவே அகத்திலும் புறத்திலும் ஆனந்த வாழ்வை ஒரு உயிரால் உருவாக்கி கொள்ள முடியும். நம்ம பார்க்கக்கூடிய மிக பெரும் சித்தர்கள் மிக பெரும் சக்தி மையத்தை தனக்குள்ளே இருந்து வெளிப்படுத்தி மிக பெரும் காந்த சுரூபமாக அவதார புருஷர்களாக இருக்காங்க. அவங்க இமயமலை, சதுரகிரி, வெள்ளிங்கிரி மலை போன்ற உச்சகட்டமான இடங்கள்ல இருக்காங்க. சாதாரண வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம இதையெல்லாம் பண்ண முடியுமானா 100% முடியும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ரகசியமே. நீங்கள் இருக்கக்கூடிய இப்போ வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கையிலேயே நீங்கள் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய 7 ஆதார சக்தி மையத்தை இயக்கி உங்கள் வாழ்க்கைக்கு என்ன என்ன புறத்தில் அகத்தில் வேண்டுமோ அதைய ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய தன்மையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். அதைய மனோவியல் பயிற்சியாக, தேகவியல் பயிற்சியாக, சக்தி மையத்தை தூண்டக்கூடிய பயிற்சியாக உங்களோட ஆழ் மனதை ஆகர்ஷணப்படுத்தி பிரபஞ்ச பேராற்றலோடு இணைக்கக்கூடிய விஷயமாக நமது முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. இமயமலையில் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை நான் ஆனந்தவாசி அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பாக உருவாக்கியிருக்கேன். இந்த பயிற்சி வகுப்பு வரும் ஜூன் 22, 23ஆம் தேதி குன்னூர்ல நடைபெற இருக்கு. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை புதியதாக நீங்கள் தொடங்க முடியும். புது அவதாரமாக உங்களை நீங்கள் உருவாக்க முடியும். இனி உங்கள் வாழ்க்கை ஒரு சாதாரண வாழ்க்கையாக இல்லாமல் ஒரு தெய்வீக அருள்மிக்க ஆனந்தம் மிக்க ஒரு வாழ்க்கையாக நீங்கள் வாழ முடியும். நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, பிளஸ்டு லைஃபுங்க, உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு.
ஆனந்தவாசிக்கு வந்தீங்கன்னா நாமும் அதே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். நம் வாழ்க்கையும் பல நபர்களுக்கு பெரும் உதாரணகர்த்தாவாக வாழ்க்கையாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா விதங்களிலும் ஆனந்த வாழ்க்கையை உருவாக்க வாருங்கள் ஆனந்த வாசி. மெய் அருளை உணர, மெய் பொருளை உணர, அகத்திலும் புறத்திலும் ஆனந்தத்தை அடைந்து இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அற்புதத்தை நீங்கள் அனுபவிக்க அனைவரும் வாருங்கள் ஆனந்த வாசி. ஒவ்வொரு உயிரும் உச்சகட்ட ஆனந்தத்தை தன்னுள் உணர்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அவதார புருஷ வாழ்க்கையாக மாறும். இந்த பயிற்சியை பற்றிய மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், ஆனந்தமாய் வசிக்க ஆனந்த வாசி.